ஹாய் ஃப்ரெண்ட், நான் உங்கள் ஜெனி. இந்த பல்காமாவில் நடந்த இந்த கோழைத்தனமான அட்டாக்கை யாராலுமே ஏற்றுக்கவே முடியலைங்க. ஒரு இளம் பெண்ணு தன்னுடைய கணவனை இழந்து அந்த துடிச்சு அழறதை பார்க்கும்போது எல்லோருடைய கண்களும் வந்து கலங்குற மாதிரி ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்கன்னா அங்கே இந்தியா ஆஃபீஸருங்கிட்ட மோத முடியாமல் அங்கே ஒரு இந்தியா ஆர்மியே இல்லாத இடத்துல, ஒரு போலீஸே இல்லாத இடத்துல டூரிஸ்டாக போனவங்க இருபத்தெட்டு பேர்கிட்ட தன்னுடைய வீரத்தை வந்து காட்டியிருக்காங்க. இது வீரனெல்லாம் சொல்ல முடியாது, கோழைத்தனம் தான் அப்படின்னு சொல்லணும். ஒரு வீரன், உண்மையான வீரன் யாருன்னாக்கா உண்மையா இந்தியாவுக்காக ஆர்மியில இருக்கிறவங்க கிட்ட வந்து நேருக்கு நேர் மோதி அவனுடைய வீரத்தை வந்து காமிச்சிருக்கணும். அழகா டூரிஸ்டா போன ஒரு இருபத்தி எட்டு பேரை வந்து அவங்களுடைய கன்னை வச்சு அவங்கள மிரட்டி கொலை செஞ்சிருக்கான்னா அவனை மாதிரி ஒரு கோழை இந்த உலகத்துல இருக்க முடியுமா? உன்னால முடிஞ்சாக்கா நேருக்கு நேர் வந்து மோதி பார்த்துருக்கணும். அந்த இருபத்தி எட்டு பேரோட கனவுகள், லட்சியங்கள், மனைவி, குழந்தை எல்லாரையும் விட்டுட்டு அவங்க எவ்வளோ தவிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த புல்வாமால நடந்த ஒரு அட்டாக் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கு ரிவாஞ்சா நம்மளுடைய இந்தியா எவ்வளோ பதில் தந்தாங்கன்னு சொல்லிட்டு எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த குடும்பம் எவ்வளோ வாடி அவங்களோ அவங்கள இழந்து தவிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த பாவத்துக்காக அவங்க வந்து பதில் சொல்லியே தீரணும். ஸோ தை நம்ம பிரதமர் கூட சொல்லியிருக்காங்க, இதுக்கு கண்டிப்பாக நாங்கள் வந்து ஆக்ஷன் எடுப்போம், அதுக்கான ரிவெஞ்ச் நாங்கள் வந்து கொடுப்போம், ஒருத்தரையும் நாங்கள் வந்து சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நம்ம இந்தியா வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டை நம்மளுக்கு தரும், நல்ல ஒரு பதிலை அவங்களுக்கு வந்து நம்ம கற்பிக்கும் கற்பிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி சம்பவம் மீண்டும் வராமல் இருக்கணும். அதுக்காக நம்மளுடைய சுதந்திரத்தை நீங்கள் வந்து விட்டுடாதீங்க. இந்த நாடு முழுவதுமாக சுதந்திரமாக நம்ம சுற்றுறதுக்கு நம்மளுக்கு எல்லா ரைட்ஸுமே இருக்குது. அதுக்காக பயந்து நீங்கள் வந்து வீட்டில் இருந்துடாதீங்க. உங்களுடைய அதுக்காக நம்ம வந்து பயந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நம்ம இடம் கொடுத்துடவே கூடாது. பாத்தியா நம்ம அட்டாக் பண்ண அவங்க வந்து வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிருக்க கூடாது. நம்ம எப்பவுமே கோழையாக இருக்கக்கூடாது, வீரனாக தான் இருக்கணும் நம்ம இந்தியா எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினைக்கிறேன். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெனி. நன்றி, வணக்கம்.